எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து டா சுடிதாருடைய பேண்ட்டு தாங்க தைக்கிறேன். ஏற்கனவே டாப்பு தைக்கிற வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணலைங்க. சின்னதாக லைனிங் லைனிங் டாப் வெட்டுறது மட்டும் தான் லைட்டாக ஒரு ஷார்ட்ஸ் மூலமாக சாங் போட்டேன். ஃபுல்லாக வீடியோ எடுக்கலைங்க. சரி, பேண்ட்டு தைக்கிறது மட்டும் தாங்க வீடியோ எடுத்தேன். கட் பண்ணுற வீடியோ கூட எடுக்கலைங்க. பாருங்கள், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். யாருன்னா கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நான் தெளிவாக டேபிள் மேட் மேலே போட்டு கட் பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேங்க. யாருன்னா டவுட் கே வேணும்னா சுடிதார் நான் மீடியமாக நார்மலாக தான் தைப்பேன். வீட்டில் தைச்சேங்க. என்னுடைய சேரீ ப்ளவுஸு சேரீயில் தாங்க தைச்சேன். பட்டு சேரீங்க. எங்கள் பொண்ணு வந்து சுடிதார் தைச்சித்தாம்மா, அவங்க சேரீ இல்லைன்னு கேட்டாங்க. சரி சொல்லிட்டு எங்கள் சேரீயில் தைச்சுங்க. நல்லா இருந்ததுங்க, செம சூப்பராக இருந்தது. தைச்சி போட்ட பிறகு ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. பேண்ட்டு மட்டும் தாங்க எடுத்தேன். பாருங்கள், புரியுதான்னு பாருங்கள். பேண்ட்டு ஏன்னா கட் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு புரியும் புரியும். நான் வந்து பேண்ட்டு தைக்கிற வீடியோ தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், புரியுதான்னு. புரிஞ்சால் கற்றுக்கங்க, புரியலன்னா மறுபடியும் ஒரு நாள் வீடியோ எடுக்கிறேங்க. நல்லா இருக்குதான்னு பாருங்கள். சாரி என்னங்க வாய்ஸ் குத்துனுங்கிறேன். நீ நான் வந்து ப்ளவுஸ் தைக்க சொல்ல வாய்ஸ் கொடுக்க முடியலைங்க. அப்போ வந்து டிவி ஓடினே இருக்குதுல்ல, அதனால் வாய்ஸ் கொடுக்க முடியலன்னு தான் இப்போ டிவிலாம் நிறுத்திட்டு. ஆனால் ஃபேன் சவுண்டு தான் கொஞ்சம் கேராக இருக்கும். ஆனால் நான் ரொம்ப ஆசைப்பட்டு துணி தைக்கிற வேலை கற்றுக்கினேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சின்ன வயசுலேருந்து நாங்கள் பிளான் போட்டது அதான் பலிக்குது பழகுதுங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்க சொல்ல எயித்து எயித்து போக சொல்ல நாங்கள்லாம் பேசின்னு போவோங்க. எங்கள் ஃப்ரெண்டு நாங்கள்லாம் நம்ம வந்து பத்தாவது லீவில் வந்து டைலர் கிளாஸ் போய் கற்று க கற்றுக்கணும், துணி தைக்க கற்றுக்கணும்னு நாங்கள் பிளான் போட்டிருந்தோமா. ஆனால் அவளுங்களாம் போய் கற்றுக்கினாளுங்க. அப்போ நிறைவேறல. ஏன்னா எனக்கு பத்தாவது படித்ததில் கல்யாணம் பண்ணி அமுச்சிட்டாங்க எங்கள் அம்மா. அதனால் நான் வந்து டைலர் கிளாஸ் போக முடியல. என்னுடைய ஃப்ரெண்டுங்கெல்லாம் போயிருந்தாங்க பாருங்கள். எங்கள் தெருவில் வந்து வசந்தின்னு சொல்லிட்டு நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவள் போய் கற்றுன்னு வந்தாளா. அதுக்கப்புறம் அவள் கற்றுன்னு வந்துட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா. அம்மா வீட்டில் இருக்க சொல்லலாம், வா நான் உனக்கு சொல்லித்தரேன் என்னோடய டைலர் மிஷினில் உட்கார வச்சு அப்படின்னு. ஆனால் அப்போ கொஞ்சம் எனக்கு மண்டையில் ஏறலை. கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமனார் டைலரு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தைச்சி பார்ப்பேங்க ஃப்ரீ டைமெல்லாம். ஆனால் அந்த டைமில் எனக்கு புரியவே இல்லை, நான் கற்றுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி எனக்கு ஒரு ஆசை எப்படின்னா கற்றுக்கணும், நம்மளால முடியாது எப்படி, நம்ம படிப்பும் இல்லையே. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பண கஷ்டம், இப்போ குழந்தைங்களாம் ஆகிட்ட பிறகு வெறித்தனம் அதிகமாகிடுச்சு. எப்படின்னா ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் சிரிக்கிறாரு. வாய்ஸ் கூட சொல்ல எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் உக்காந்துக்கிறாரா, அதனால அவர் சிரிக்கிறாரு. நம்ம பொண்டாட்டி எப்படி வாய்ஸ் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவரு கொஞ்சம் கற்றுக் கொடுப்பாரு எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் வீட்டுக்காரர் சேனலில் தான் மெயின்டைன் பண்ணுறது மட்டும் நான். இந்த சொல்லுவாங்களே இந்த கம்பெனி ஓனரு அவர் தாங்க.
நான் வந்து அதில் வேலை செய்கிற எம்ப்ளாயி. அது வந்து க நான் வந்து கரெக்டாக வேலை செஞ்சு அப்லோட் பண்ணிவிடுவேன். நேம்லாம் அவருது தான். அதுக்கப்புறம் வீந்து ஏந்தி எப்போனா எங்கள் வீட்டுக்காரர் கேட்டிருந்தேன்னா, அது நான் இப்போ உன்னாலே பாருங்கள், நான் என்ன பேசுனேன்னு மறந்துட்டேன். என்ன பேசிருந்து விட்டேன்? ஆ, குழந்தைங்க பிறந்துட்ட பிறகு கஷ்டத்தினால தான் கற்றுக்க ஆரம்பிச்சோன்னு பாருங்க. என்னுடைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே உண்மையிலேயே என்கிட்ட காசு இருக்காதுங்க. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து அப்போது வந்து ராணிப்பேட்டில் தானுங்க, சிப்காடா, ஆ ராணிப்பேட்டில் வந்து என்ன வேலை, ஆ
Ranipet leather company leather company electrician.
Leather கம்பெனியில் வந்து எலக்ட்ரிஷன் வேலை செஞ்சாரா. அப்போ வந்து மாதம் வந்து நம்மளுக்கு ஒன்றராயிரம் தான் வரும். ஆ ஆ ஆறுநூறுபா ஆறுநூறுபாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சம்பளம் எங்கள் வீட்டுக்காருக்கு.
ஆறுநூறுபா.
அந்த சம்பளத்தை வச்சு கஷ்டம்தான் இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள். அதனால சரி நாங்கள் என்ன பண்ணோம், எதனா தை கைத்தொழில் கற்றுக்கணுமே நினச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம வந்து வில்லேஜ்லேயே இருந்தோமா, எங்கள் ஊர் சைடு எ எல்லாத்துக்குமே டவுனுக்கு போகணும். பன்னெண்டு கிலோமீட்ரு அப்படி போனால் தான் ஒரு டவுன் கிடைக்கும், எதுவுமே கற்றுக்க முடியும். சரிங்க, துணி தைக்கிற வேலை கற்றுக்க முடியலையா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பெங்களூரில் வந்து ஆப்ரேட்டர் வேலைக்கு போனார், க பம்ப் ஆப்ரேட்டராக பெங்களூரில். அத்திப்பள்ளி தான் நாங்கள், அத்திப்பள்ளி அத்து இடநெல்லின்ற ஊரில் வந்து நாங்கள் வந்து வாடகை வந்து அங்கே வந்து எங்கள் வீட்டுக்கிட்டவே கொஞ்சம் கிட்டத்துலேயே ஒரு அக்கா வந்து டைலர் கிளாஸு கற்று தந்தாங்கங்க. அப்போவே வந்து அவங்க ஐநூறுரூபா அறநூறுபா பீஸ் வாங்கினாங்க. அது வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு அறநூறுபா, மாதமான அறநூறுபா சொல்லிட்டு நிறைய பேர் வந்து க கற்றுக்கவே இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ, அத்திப்பள்ளியில் வந்து ஃப்ரீயாக ஐம்பத்தஞ்சு ரூபா கற்று வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படி போனாங்க. நான் வந்து காசு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த அக்கா கிட்ட கொடுத்து ஃபஸ்ட்டு கற்றுக்கிறதுக்கு போனேன். நடு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், எனக்கு கால் வலி எடுத்துக்கிச்சு. எங்கள் அப்போ வந்து குழந்த வந்து கை குழந்த எனக்கு ஆப்ரேஷன் பண்ண உடம்பா தைக்க முடியல, கற்றுக்க முடியல. வீட்டில் வந்து கை வலி கால் வலின்னு அழுதுங்கன்னு அவங்கக்கிட்ட போய் நான் காசு கேட்டேன். அக்கா அக்கா என்னுடைய காசு கொடுத்துருங்கக்கா, எனக்கு ரொம்ப கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணாங்க, நீ வந்து எனக்கு கொடுக்குற காசுக்கோசம் நீ ப நீ இது பண்ணாதம்மா, நீ எத்தனையோ அறநூறுபா சம்பாதிக்கலாமா அப்படின்ட்டு. அக்காக்கா நான் காசுக்கோசம் சொல்லக்கா, எனக்கு கால் வலி அதிகமாக ஏற்றிச்சுக்கா, எனக்கு அழுவையாக வருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, என்னால் முடியல அப்படின்னு. நீ வந்து கற்றுக்கினா உனக்கு ப்ளவுஸ் தைச்சிக்கலாம், உங்கள் பொண்ணுக்கு உங்கள் பையனுக்கெல்லாம் துணி தைச்சி தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க அந்த அக்கா. அதுக்கப்புறம் அவங்களுக்கோசரம் தாங்க நான் கற்றுக்க போனேன். ஆனால் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த தொழில் இந்த தொழில் நான் கற்றுக்கலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னா நம்மளுடைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே காசு கொடுக்க முடியாது இல்லைங்க, அந்த அளவுக்கு இப்போ ஹெவியாக ஏறிடுச்சுங்க. இப்போ நானே தான் சொல்கிறேன், இப்போ ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு நூற்றி அறுபது ரூபா சிம்பிளாக பார்த்தா கூட லேடிஸ் டைலர்கிட்டலாம். ஜென்ஸுனா நூறுரூபா இரநூறுபா வாங்குவாங்க. சாதா ப்ளவுஸுக்கு நூறு, லைனிங்க்கு இரநூறுபா. நம்ம லேடிஸ் இருக்கிற கம்மியாக வாங்குறோமா? இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு எவ்வளோ ஆகும்? துணி தைக்கிறோம், துணி தையல் அடிக்கிறோம், இதோ இந்த சுடிதார் தைக்கிறதுக்கு நானூறுரூபா ஆகுங்க. சிம்பிளாக நானூறுரூபா ஐநூறுரூபா ஆகும். நம்ம பிடிச்ச மாரி மாடலாக மாடலாக நம்ம எதனா ஒன்று நம்ம தெரிஞ்ச மாடல் தைக்கிறோம் கொள்கிறோம். இதே எல்லாமே வந்து வெளியே தைச்சோம்னா எங்கள் வீட்டுக்காரர் லுங்கி தையல் அடிப்பேன், எங்கள் பையனுக்கு சாக்ஸ் தையல் அடிப்போம். அப்புறம் நம்ம வீட்டு தலைகாணி உறை, ஸ்க்ரீனு, எவ்வளோ நம்ம நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கற்றுன்னு வந்துட்ட பிறகு ஒரு ரெண்டு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே நான் கற்று முடிச்சிட்டேன். கற்றுன்னு முடிச்சிட்ட பிறகு
ம்.
அதுக்கப்புறம் அந்த அக்கா என்ன பண்ணாங்க, நீ போதுமா கற்றுக்குந்து அப்படின்னு அவங்க நிறுத்திட்டாங்க அவங்களும். ஏன்னா யாருமே கற்றுக்கிறதுக்கு வரலையா, அதனால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை நம்பி பெங்களூர்லேயே இருக்க சொல்லி எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வந்து கொடுத்தாங்க. வாடகை இருந்த அக்கா தான், ஒரு நாலஞ்சு வீடு இருக்காங்க, அதில் ஒரு வீட்டுக்கார அம்மா கொடுத்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், நான் இன்னும் கற்றுக்கலக்கா ப்ளவுஸு வேணாம், என்னை நம்பி கொடுக்காதுன்னு சொன்னால், நீ எப்படி தைச்சாலும் பரவாயில்லம்மான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களா. ஆனால் அவங்க நான் ரொம்ப சரியாக தைக்கவே இல்லை. ஆனால் பரவாயில்லைங்க, வெளி ஊரில் பாஷை தெரியாத ஊரில் திட்டவே இல்லைங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் கன்னடா பேசுவேன், லைட்டாக கற்றுக்கினேன். இப்போ மறந்துட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன். கன்னடா பெங்களூர் போன புதுசில் பன்றி அப்படின்னுவாங்க. ஐயோ எங்கள் வீட்டுக்காரர்ட்ட ஏங்க எங்கே நம்மளை பன்னின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ப பன்றின்னா வா வா நத்தலாங்க, வா நத்தம் அப்படின்னு சொல்லி நீ பேசுங்க அப்போ வா இதுவாகும் பன்றின்னா வா நத்தம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் கடைக்கு போனால் பேக்கு பேக்குன்னுவாங்களா, அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் பேக்குன்னா என்னங்க, ஆ வேணும்னா பேக்கு என்னங்க என்னங்க என்னை நம்பி என்ன என்கிட்ட பாருங்கள் பேக்கு பேக்குன்றாங்க கடைக்கு போனால் அப்படின்னு.
வேணுமான்னா பேக்கு. பேக்கா.
பேக்கா அப்படின்ட்டு, பேக்கானா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பால் பாக்கெட்டு போனால் ஆள் பாக்கெட்டு, ஆள் தானே ஆள் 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 ஒன் பேக் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் நானும் இப்போ கன்னடா கற்றுக்கினேன். ஆனால் செம்ம காமெடியாக இருக்குங்க. இங்கே எப்படின்னா நான் வந்து தமிழ் தமிழ் ஃபேமிலியா, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் கன்னடா ஃபேமிலி இருந்தாங்க. அவங்க வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் தமிழ் கற்றுக் கொடுப்பேன், வாங்க உக்காருங்க வணக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எனக்கு கன்னடா கற்றுக் கொடுப்பாங்க. அங்கே அக்கம் பக்கம்லாம் சிரிப்பாங்க எங்களை ரெண்டு பேரையும் பார்த்து. அந்த அக்கா பேர் சரோஜா அக்கான்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக பேசுவாங்க. ஆனால் அவங்களாம் எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. எங்கள் வீடியோ பார்த்து எப்போனா எங்களை பார்த்து ச இது பண்ணால் பரவாயில்ல. அவங்க ஆனால் எந்த இடத்துல இருப்பாங்கன்னு தெரியலைங்க, எந்த தேசத்தில் இருப்பாங்கன்னு தெரியல. கன்னடா தான் அவங்க சொந்த ஊர், எந்த ஊரோ போயிட்டுருப்பாங்க. எல்லாம் வாடகை வந்தவங்க தானே, அதனால். ஆனால் மறக்க முடியாது அவங்களாம், அந்த அக்காங்கெல்லாம் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நானும் கன்னடா கற்றுக்கினேன், எங்கள் பையன் கன்னடா கற்றுக்கினான். ஆனால் ரெண்டு பேருமே மறந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ஹிந்தி நல்லா ஞாபகம் வச்சுக்கிறாரு. ஹிந்தி கொஞ்சம் பேச சொல்லட்டுமா எங்கள் வீட்டுக்காரரை? ஏங்க நீ ஹிந்தி பேசுங்க. ஏங்க அந்த ஒரு படத்தில் வடிவேலு படத்தில் இங்கே வான்னு கூப்பிடுவாங்க, அதுன்னா அத்தை அத்தை கன்னடா ஆ எதராவோ.
எதிராவோ எதிராவோ
அதுக்கப்புறம் இங்கேருந்து போன்னு சொல்கிறதுக்கு அது எதிராவு
பாஜா வெளியே போ.
பாஜா வெளியே போ. ஆனால் எங் நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ எடுக்கிறேங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு ஹிந்தி ஹிந்தி கற்று தர மாரி நான் வீடியோ எடுக்க போகிறேங்க. அதை தொடர்ந்து பாருங்கள். அப்போ அவ்வளோதாங்க. பேண்ட்டெல்லாம் எப்படி எப்படி தைக்கிறேன்னு சொல்லிட்டு கேமரா நல்லா எடுத்துக்கிறோமான்னு தெரில. கொஞ்ச நேரம் எங்கள் பொண்ணு எடுக்க சொன்னேன், கையில் கொஞ்ச நேரம் எடுத்தாளா. அதுக்கப்புறம் ஸ்டாண்டில் மா மாட்டிட்டோம். அதான் ஃபோன் வச்சுட்டோம், கை வலிக்கு போகுது குழந்தைக்கு சொல்லிட்டு. அதனால் வந்து ஸ்டாண்டு வந்து ஒரே இடமா இருக்கிறதுனால அது வளைச்சி வளைச்சி எடுக்க மாட்டேங்குது. நம்ம கையில் எடுத்தோன்னா வளைச்சி வளைச்சி எடுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம்லாம் யாராலையும் ஃபோன் கையில் பிடிக்க முடியாதுல்ல, அவங்க கை வலிக்குல்ல. அதனால தாங்க இன்னொரு வாட்டி சொன்னால் எப்படின்னா ஒரு வாட்டி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோனை கொடுத்து நல்லா அந்த ப்ளவுஸ் தைக்கிற இடத்துல நல்லா ஜூம் பண்ணி தைக்கணுங்க. பைப்பிங் கூட கேட்டிருக்கீங்க, அப்புறம் நெட்லீஸ் கைத்து கேட்டீங்க. அது ஒரு நாள் தைச்சி வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. ஏற்கனவே தைச்சி வீடியோ அப்லோட் பண்ணாதே விட்டுட்டேன். மறுபடியும் புதுசாக எடுத்து ஆமாம் பாதி தைச்சி அதை வீடியோ எடுத்தேன், அப்லோட் பண்ணல. இப்போ மறுபடியும் வீடியோ எடுக்கிறேங்க.
நான் பேண்ட்டை பற்றி பேச வந்து என்னுடைய தாட்டு பற்றி பேசினுக்கிறேன். அதுக்கப்புறம் பெங்களூரில் சொன்னேன்ல, பெங்களூரில் கற்றுக்கணும். கொஞ்ச நாள் எங்கள் பையன் எல்கேஜி யூகேஜி போனார். எங்கள் வீட்டுக்காரர் வேலை கொஞ்சம் போ எங்கள் அம்மா வீட்டில் அங்கே இருந்தாங்களா, அவங்க வந்து சொந்த ஊருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆனால் நான் என்ன பண்ணேன், எங்களுக்கு பயம், நம்ம எங்கே ஒண்டியாக இருக்கிறது பெங்களூரில், அம்மா அப்பாலாம் போகிறாங்களே ஊருக்கு சொல்லிட்டு நாங்களும் காலி பண்ணி வந்துட்டோம். ப படி சொல்லி ப குழந்தையோட படிப்பு நிறுத்திட்டுன்ட்டு எங்கள் ஊர்லேயே தமிழ் மீடியத்தில் சேர்த்துட்டோங்க. எங்கள் பொண்ணு எல்கேஜி யூகேஜி, அதுமாதிரி எங்கள் பையன் எல்கேஜி யூகேஜி, அவ்வளோதாங்க. அதுக்கு மேலாம் படிக்க வைக்கலைங்க. ஏன்னா நாங்கள் வந்த சைடு எங்கள் வீட்டுக்காரர் அங்கேருந்து வேலை விட்டு வந்துட்டாரா பெங்களூர்லேருந்து. சரி சென்னையில் போய் பம்ப் ஆப்ரேட்டர், என்ன கம்பெனிங்க அது, உங்கள் கம்பெனி பேர்?
சிஎன்பி காங்கிரஸ்.
ஜிஎன்டி காங்கிரீட் கம்பெனியில் போய் வேலை செஞ்சாரா. அங்கே மிஷினில் கால் விட்டு விரலெல்லாம் கட்டு ஆகி ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோங்க. சேர்த்து கொஞ்சம் சுமார் ஆயிடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு பயம், ஐயோ சென்னையே வேணாம்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் நடக்க முடியாது இருந்தாருங்க. அதுக்கப்புறம் துணி தைச்சி தாங்க க கஷ்டப்பட்டு உழைச்சி தாங்க நாங்கள் சாப்பிட்டோம். வேர்வை நம்ம வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, கைத்தொழில் இருந்தால் ஒன்று போதும்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது உண்மையிலே கரெக்டு தாங்க. எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன கைத்தொழில் வச்சு கற்றுக்கிறது நல்லதுங்க. கைத்தொழில்ன்றது துணி தைக்கிறது மட்டும்தான் கைத்தொழில் கிடையாதுங்க. ஒரு மாடு வச்சு பால் கறக்கிறதும் ஒரு கைத்தொழில் தாங்க. அது மாதிரி சி சின்னதாக வியாபாரம் பண்ணுறதும் ஒரு கைத்தொழில் தாங்க. மெக்கானிக்கு, அது மெக்கானிக்கல் ஒயர் பை கூட போகிறது எவ்வளோ இருக்குதுங்க. ஆரி ஒர்க் கற்றுக்கிறது எல்லாமே வந்து கைத்தொழில் தாங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையின்றி ஒற்றுக்கொள் சொல்லுவாங்க. அதுமாரி நீங்களும் உங்களால் முடிஞ்சாலும் கைத்தொழில் கற்றுக்குங்க. பேண்ட்டு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. அந்த பட்டி வந்து ஏன் வச்சுருக்கேன்னா உள் பக்கங்க மச்சி அடித்து துணி பத்தலை சொல்லிட்டு கா லைனிங் துணி ரெண்டு மடிப்பு மடிச்சு வச்சுருக்கேங்க. நல்லா சூப்பராக இருந்ததுங்க. பேண்ட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருந்ததுங்க. நான் ஒரு டைம் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேங்க, பேண்ட்டு கட் பண்ணுற வீடியோ. அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து வந்து எங்கள் வீடியோ சென்னையில் கம்பெனியில் வேலை சேர்ந்து அடிபட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணோம், நாங்கள் வந்து சுயமாக வந்து சின்ன பசங்க எல்லாம் யூ எங்கள் பொண்ணு மட்டும், எங்கள் பையன் எங்கள் ஊரில் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்து படிக்க படிச்சிருந்தான். எங்கள் பொண்ணு எல்கே யூகேஜி. அதுக்கப்புறம் நிறுத்திட்டு அப்படியே எங்களுடைய வருமானம் இதே தாங்க, ஏரி வேலைக்கு போகிறது. அதுக்கப்புறம் வந்து வருமானம் பத்தலையேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் பொறுத்து நம்ம எதனா வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு தாங்க பிஸ்கட் விற்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சைக்கிளில் தானே விற்றோங்க, ஸ்கூட்டர் இல்லையா, சைக்கிளில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் நடந்தே போய் வாங்கிட்டு வந்தோங்க பிஸ்கெட்டு.
சரி.
பஸ்ஸில் போய் அந்த கடையை கண்டுபிடிச்சி அப்போல்லாம் அடுப்பில் செய்வாங்க பாருங்கள். லூஸ் லூஸ் பிஸ்கெட்லாம் கால் கிலோ இருபது ரூபா பாஞ்சு ரூபா. நாங்கள் விற்க சொல்ல பாஞ்சு ரூபா பத்து ரூபா தான் இருந்ததுங்க கால் கிலோ. அப்போ போய் கஷ்டப்பட்டு நடந்து போய் நானும் வீடு வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சைக்கிளில் விற்றோம். அதுக்கப்புறம் ஸ்கூட்டரில் விற்றோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்து அதுக்கப்புறம் ஆட்டோவில் டியூ போட்டு ஆட்டோவில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விற்கிறதுக்கு பண்ணோங்க. ஆனால் என்ன ஒன்று வாய் கட்டல. இப்போ கூட வியாபாரம் ஒன்றும் சரியாக ஆக மாட்டேதுங்க. கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வியாபாரம் ஆச்சுங்க, இப்போது ஆகிறதே கிடையாது. என்னன்னா இப்போ ஜ அங்கங்கே பேக்கரி ஆரம்பிச்சிட்டாங்களா, பேக்கரியில் வந்து எக் பப்ஸு அதுமாரி தாங்க விரும்பி ப ப குழந்தைங்களும் வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து சால்ட்டு வெண்ணெய் அதுமாரி தாங்க பன்னு பொரல்ல அதெல்லாம் வந்து வியாபாரமே ஆக மாட்டேங்குது. சரி இருந்தாலும் எங்களுக்கு அந்த வேலை விட்டால் வேறு வேலை தெரியாது. ஏன்னா நாங்கள் வார சந்தையில் போய் பதார்த்தம் விற்கலான்னு பார்த்தா கூட எங்களால் மூட்டை முடிச்சுலாம் தூக்க முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் கால் அடிபட்டதுனால. அதனால சரி நம்மளுக்கு வே கொஞ்சமாக வியாபாரம் ஆயினே கிட்ட சொல்லிட்டு அந்த வியாபாரத்தையே விட்டுடுறோங்க. கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் ஏரி வேலைக்கு போய்க்கின்னு அது அதோட அதாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து மாடு கொஞ்சம் ஒரே ஒரு மாடு இருக்குதுங்க. மாடு வந்து ரெண்டு மூணு மாடு வந்து இறந்துச்சுங்க. செனை மாடு செனை மாடு இம்ப்ரூவ்மெண்ட்டே பண்ண முடியலைங்க. மாடு கன்றுக்குட்டிலாம் என்னன்னே தெரியலைங்க, அப்போ போய் இறந்துச்சு. அதனால சரி ஒரு மாடு மாடு சனையாச்சு, அது விற்றுடலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குன்னு ஒரு மாடு இருக்கட்டும், நம்ம வீட்டில் வந்து அரிசி கழுவுற தண்ணி டெய்லி சாப்பாடு செய்கிற அரிசி கழுவுற தண்ணிலாம் யாரும் எங்கே ஊற்றுவேன், கீழே மேலே ஊற்றக்கூடாதுல்ல, யார் மாட்டுக்கு ஊற்றுறது, அது நம்மளுக்கே ஒரு மாடு இருந்தால் நம்ம மாடு ஊற்றி பால் கறந்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் மாடு ஊற்றுறோம். கஞ்சி கிஞ்சி ஆக்கி மாடு பால் கற ரெண்டு வேளை பால் கறந்து அவ்வளோதாங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேண்ட்டு தைச்சி முடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக இருக்குது, சு நல்லா அழகாக இருக்குதுங்க. வச்சிட்றேங்க, நான் ஃபோன் கட் பண்ணிடுறேன். வீடியோ அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.